ஒரே ஊருக்கு எத்தனை பேர் தான்யா பட்டா கொடுப்பீங்க? சரி, அத்தனை வாட்டி பட்டா கொடுத்தீங்க, ஆனா எங்களுக்கு கிடைக்கலையேன்னு கொந்தளிச்சிருக்காங்க மதுரை மக்கள். வேற யாரும் இல்ல, வெவ்வேறு காலகட்டங்கள்ல ஒரே இடத்த கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதின்னு 3 பேரு பட்டா கொடுத்தோம், இன்னும் நிலம் கைக்கு வரலன்னு மதுரை மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல புகார் கொடுத்திருக்காங்க. ஊழலுக்கும் முறைகேட்டுக்கும் பேர் போன திமுக ஆட்சியில மதுரை மேலூர் அருகே உள்ள நாவினிப்பட்டி கிராமத்துல ஏழை மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்ததுல மோசடி நடந்திருக்கிறதா புகார் எழுந்திருக்கு. கொடுத்த இடத்த முறையா பயனாளிகளுக்கு பிரிச்சு கொடுக்கலன்னும் இதனால சட்ட சிக்கல்கள் இருக்கிறதாவும் திமுக அரசு மேல குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க மக்கள். இந்த லட்சணத்துல பத்திரப்பதிவுத்துறைக்கு அமைச்சரே மதுரையை சார்ந்த மூர்த்தி தான். சொந்த ஊர் மக்கள் பிரச்சனையை கூட தீர்க்க முடியாத இடத்துல இருக்கிறாரு மூர்த்தி. இது குறித்து பல முறை புகார் அளிச்சும் மாவட்ட நிர்வாகம் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிறதா தங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்காங்க நாவினிப்பட்டி மக்கள்.
கவர்மெண்ட்ல இருந்து சொன்னாங்க இடம் இல்லாத வந்து எழுதி போடுங்கட்டு. எழுதி போட்டோம், பட்டா வந்துருச்சு. இடம் அளந்து கொடுத்து போட்டோலாம் எடுத்தாங்க. ஏசி ஆளுங்க வந்து மறைச்சு போட்டாங்க, இங்கே இருக்கக்கூடாது.
எங்க கைக்கு பட்டா இருக்கு, இடமும் என் பேர்ல ரிசீவ் ஆகி கல்லே ஊண்டுனேன். அந்த இடத்துல கல் ஊண்டுனேன். நான் என்னோட நம்பர் போட்டு வச்சிருக்கேன், ஆனா காணாம் கல்லை.
நாங்க பூரா ஏழைகள், படுக்க குடியிருக்க இடம் இல்லை எங்களுக்கு. வாடகை வீட்டில் இருக்கோம். வாடகை கூட கொடுக்க முடியாத சூழ்நிலையில நாங்கள் வாழ்றோம். எங்களுக்கு இடம் வேணும்.
நான்லாம் வயசான அம்மா, 25 வருஷமா போராடிட்டேன். இனி போராடுறதுக்கு எங்களுக்கு சக்தி இல்லை.
தாத்தா, மகன், பேரன்னு 3 பேரும் வெற்று விளம்பரத்துக்காக மக்கள் வாழ்க்கையில விளையாடி இருக்காங்க. விளம்பர மாடல் அரசுன்னு திமுகவை சொல்றது உண்மைதான் போல. இப்பதான் புரியுது, 3 பேரும் பட்டா கொடுக்கல, பட்டா கொடுக்கற மாதிரி போஸ்ட் தான் கொடுத்திருக்காங்க போல. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.